Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான ஒரு எஸ்டேட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அது மாதிரி வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துருங்க. இது வந்து பஸ் ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. அருமையான தோட்டம் ஒன்று, எஸ்டேட்டுங்க. ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் சேலம் மாவட்டத்தில் உள்ள ஏற்காட்டில் தான் இந்த இந்த எஸ்டேட் அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். அருமையான தோட்டங்க. இந்த தோட்டத்தில் என்னென்ன மரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் ஓக் இருக்குது, அதாவது சவுக்கு மரம் இருக்குது, கமலா ஆரஞ்சு மரம் இருக்குது, பலா மரங்கள் இருக்குது. ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட்லேயும். அது மாதிரி பார்த்திங்கன்னா காப்பி இருக்குங்க. ஃபுல்லாகவே காப்பி தோட்டம். நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய அருமையான தோட்டம். ஃபுல்லாக இப்போ வந்து நல்லா மரங்களும் சூப்பராக இருக்குது. பாருங்கள், அந்த தோட்டத்தில் உள்ள மரங்கள் தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நல்ல அருமையான எஸ்டேட்டுங்க. அது மாதிரி காட்டேஜ் கட்டுறதுக்கும் இந்த லேண்டு சூப்பராக சூட்டபுள் ஆகுங்க. ஏன்னா தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூறு அடி தொலைவு, நூறு டு நூற்றி ஐம்பது தொலைவுலேயே அமைஞ்சிருக்கு. அது மாதிரி அருகிலெல்லாம் பிளாட்டு போட்டு அதிலெல்லாம் வீடுகள் நிறைய இருக்குது. பெரிய பெரிய பங்களா டைப்பு வில்லாக்கள் நிறைய இருக்குது. அந்த ஏரியாவிலேயே இது லொக்கேட் ஆகிருக்கு. அருமையான பிளேஸில் நல்ல ஜில்னஸ் கூலிங் சூப்பராக இருக்குது. இந்த ஏரியாவில் அருமையான இடத்துல சூப்பராக அமைஞ்சிருக்கு. அது மாதிரி மிளகு இருக்குங்க. இதில் மிளகு நல்ல ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. இப்போ அறநூறு எழுநூறுவாய்க்கு ஒரு கிலோ போகுது. பாருங்கள், அந்த தோட்டத்தில் உள்ள மிளகு செடி தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கொத்து கொத்தாக காய் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கனாக்கா சவுக்கு மரத்தில் மிளகு ஏற்றி விட்டு அது ஒரு பக்கம் அறுவடை நடந்துகிட்ருக்கு. அருமையான எஸ்டேட்டுங்க. நிறைய பேர் எஸ்டேட் வேணும் அப்படின்ட்டுலாம் கேட்டிருந்தீங்க. இது மாதிரி காட்டேஜ் கட்டுறதுக்கு தேவைப்படுற இடங்கள் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் பாருங்கள். சேலத்தில் நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஏரியாங்க இது. இங்கெல்லாம் ஒரு நாலு காட்டேஜஸ் கட்டி போட்டிங்கனாக்கா மந்த்லி நல்ல ஒரு லட்சக்கணக்கில் வருமானம் வரக்கூடிய ஏரியாவிலே அமைஞ்சிருக்கு. லேக்லேருந்து ரொம்ப பக்கம்.
இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளக்கடை ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. காவேரி பிக் வெள்ளக்கடை மஞ்சக்குட்டை போகக்கூடிய ரோட்டின் அருகாமையிலே அமைஞ்சிருக்கு. அருமையான தோட்டங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்ல ஒரு வருமானம் வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதை வாங்கி போடுங்க. பாருங்கள், எல்லாம் மிளகு, குறு மிளகு சூப்பராக இருக்குது. ஒன்றே முக்கால் ஏக்கர்லேயுமே பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் ஓக் மரங்கள் நல்ல மாதிரியே வளர்ச்சி கொடுத்துருக்கு. இப்போ கட் பண்ணால் கூட அது ஒரு அமௌண்ட்டுக்கு நல்ல அமௌண்ட்டுக்கு ஒன்று ஆகிடுங்க. அந்தளவு உள்ள அருமையான ஒரு தோட்டம். தேவைப்படுறீங்க என்னுடைய நம்பர், பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இதனுடைய விலை நிலவரம் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். பாருங்கள், ஃபுல்லாகவே இதெல்லாம் மிளகு, மிளகு, காப்பி, சில்வர் சில்வர் ஓக் மரம், கமலா ஆரஞ்சு, பலா மரம் போன்ற அனைத்து மரங்களும் பல வகை மரங்களுமே இதில் இருக்குங்க. நல்லா வாங்கி சூப்பராக ஒரு பராமரிப்பு பண்ணணும்னா அருமையான ஒரு எஸ்டேட்டுங்க. இப்போயே வாங்கிக்கிட்டிங்கன்னா தான் இந்த ரேட்டுக்கெலாம் கிடைக்குங்க. இன்னும் ஃப்யூச்சர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரேட்டு ரொம்ப ஹை ரேட்டுக்கு போகும். அது மாதிரி இந்த ஏரியாவில் ஜில்னஸும் சூப்பராக இருக்கும். அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு, பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். பேப்பர் கிளியராக இருக்குங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு அழகாக தார் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி அகல பாதை வசதியோடு, அதுவும் நூற்றி ஐம்பது அடி தொலைவு தான். அருமையாக அமைஞ்சிருக்கு. சூப்பரான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. அதனால் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். அது மாதிரி ஏற்காட்டில் அது இல்லாமல் நிறைய எஸ்டேட்டுகள் நம்ம கைவசம் இருக்குது. உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணும்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மாதிரி காட்டேஜஸ் கட்டுற மாதிரி சதுரடியில் வேணும்னாலும் நிறைய இருக்குது. அருமையான வருமானம் வரக்கூடிய ஏரியாவில் சூப்பராக அமைஞ்சிருக்கு. பார்த்துட்டு வாங்கிக்கோங்க, மிஸ் பண்ணாத. மற்றபடி வேறு ஏதாவது இந்த லேண்டு சம்மந்தமாகவோ இல்லை வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எஸ்டேட் நேரடி ஓனர்கிட்டே இருக்குது, அதனால் நேரடி வியாபாரம் செய்துக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.